ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel ASK Tamil. நான் உங்கள் சாய்ரா ஷேக். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லா பெண்களுக்குமே ரொம்ப தேவையான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். கேஸ் பர்னர் பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பாக அழுக்காக கரையாக இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி இந்த மாதிரி பளிச்சுன்னு புதுசு மாதிரி ஆக்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா யாருமே பர்னரை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வாஷ் பண்ண மாட்டாங்க. கேஸ்லாம் வந்து clean பண்ணி clean பண்ணி வைப்போம். பட் பர்னர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதை மறந்துடுவோம். ஸோ இப்போ பாருங்கள், என்னோடய பர்னரே எந்த அளவுக்கு கருப்பாக, எவ்வளோ அழுக்காக, எவ்வளோ கரியாக இருக்குது பாருங்கள். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் கையில் தொடச்சா கூட வெளியிலே வராது. நம்ம நார்மலாக கழுவுனோம்னா இந்த கருப்பு வந்து போகவே போகாது. ஸோ நாம் வந்து இப்போ ஈஸியான மெத்தடில் ரொம்ப சூப்பராக வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் பர்னரே க்ளீன் பண்ணதில்லை அப்படின்னா கூட நம்மளால் சூப்பராக வந்து க்ளீன் பண்ண முடியும். ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த மாதிரி அந்த பர்னர் வந்து உள்ளுக்குள் நுழையிற மாதிரியான ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. சில்வராக இருந்தாலும் பிளாஸ்டிக்காக இருந்தாலும் எந்த கிண்ணமாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த கிண்ணம் எடுக்கிறதுக்கான ரீசன் என்னென்னு உங்களுக்கே புரியும். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து புளி வந்து எடுத்துக்கிறேன். ஒரு சின்னதாக ஒரு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு எடுத்துக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். இது வந்து நம்ம நார்மலாக ஃபுட்டுக்கெலாம் யூஸ் பண்ணக்கூடிய வினிகர். வினிகர் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் இதில் ஊற்றிக்கிறேன். நமக்கு வந்து அந்த பர்னர் வந்து மூழ்கிற அளவுக்கு அந்த வினிகர் இருக்கணுங்க. இப்போ அந்த வினிகரையும் இந்த புளியையும் வந்து நல்லா நம்ம கரைச்சி விட்டுறலாம். கையால் கூட கரைச்சிக்கோங்க, இல்லைனா இந்த மாதிரி ஃபோக் வச்சுட்டு கரைங்க. கையால் கரைச்சாலும் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, பயப்பட தேவையில்லை. இப்போ இந்த பர்னர் வந்து நல்லா அதில் மூழ்கிற மாதிரி நம்ம போட்டுடலாம். இந்த புளியெல்லாம் வந்து இது மேலே வந்து எடுத்து விடுங்க. ஏன்னா அந்த புளி வந்து அந்த பித்தளை ஜாமான்லேயே பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த புளி வந்து அந்த கரையோ அந்த அழுக்கெல்லாம் நீக்கி உங்களுக்கு பளிச்சுன்னு புதுசு மாதிரி ஆக்கிறதுக்கு இந்த புளியை தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க அந்த காலத்துலேருந்தே. இப்போ நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு ஓவர் நைட் வந்து அப்படியே விட்டுறலாம். ஒரு நைட்டு முழுசாக உங்களுக்கு இந்த ஊறிச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். இப்போ நான் வந்து அரை மணி நேரம் அளவுக்கு விட்டுருக்கேன். அட்லீஸ்ட் வந்து அரை மணி நேரமாவது ஊற வைங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லா அந்த கரையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து லைட்டாக நுரைச்சி வந்திருக்கும். ஏன்னா அந்த புளி அந்த அழுக்கெல்லாம் எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி நுரைச்சி வரும். நம்ம ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, ஊறினதுக்கு அப்புறமா எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துடலாம். ஏன்னா அந்த ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணுறதுனால அந்த ஹோல்ஸ்லாம் வந்து அடைப்பு இருந்துச்சுன்னா கூட வந்து நமக்கு நல்லா எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ கேஸ் நமக்கு எரியும் போது எந்த விதமான அடைப்பும் இல்லாமல் நல்லா சூப்பராக நமக்கு எரியுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டாச்சு எல்லா சைடுமே. இதை நான் வெறும் 30 நிமிஷம் மட்டும்தான் ஊற வச்சுருக்கேன். அதனால் எனக்கு இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இன்னும் நல்லா சூப்பராக க்ளீன் ஆகி பர்னர் பார்த்திங்கன்னா பல பலன் புதுசு மாதிரியே இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லா சைடும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நார்மலாக பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த சோப்பையோ அல்லது லிக்விடையோ வச்சு ஸ்டீல் ஸ்க்ரப் போட்டு நல்லா வந்து இதை விளக்கி எடுத்துருங்க. நல்லா வந்து அடியில் மேலே எல்லா சைடுமே நல்லா வந்து விளக்கி விட்டுடுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுத்து தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு இன்னும் நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
பாருங்கள், நல்லா ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி நல்லா சூப்பராக பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து ஜஸ்ட்டு 30 மினிட்ஸ் மட்டும்தாங்க ஊற வச்சேன். நீங்கள் பண்ணும்போது ஓவர் நைட்டு விட்டுருங்க. நைட் ஃபுல்லாக ஊறுச்சுன்னா உங்களுக்கு நல்லா இன்னும் நல்லா சூப்பராக பளபளன்னு புதுசு மாதிரியே இருக்கும். நைட் ஃபுல்லாக ஊற போட்டு வாஷ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா பர்னரையும் ஒரே சமயத்தில் போடாமல் ஒவ்வொரு பர்னராக க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ASK TAMIL சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.